கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோசுவாவின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவிலே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்க மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். யோசுவா தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை இந்த சம்பவங்களின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. இது யோசுவா காலத்துல நடந்துச்சு. எரிகோவில பெரிய வெற்றியை கண்டவர், ஆயிப்பட்டினத்துல ஒரு பெரிய தோல்வி. இந்த தோல்வியை கண்டு மனமடிந்து விட்டான், மனமடிந்து விட்டான். அவனுடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதம் சொல்லக்கூடிய காரணத்தை பாருங்கள். உங்களில் ஒருவன் வஞ்சித்து விட்டான். உங்களில் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்க. இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நாளைய தினத்திற்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்க. இப்படி நீங்கள் பரிசுத்தம் கொண்டால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய சாபத்தீடானது விலக்கப்படும் பொழுது அற்புதம் தானா நடக்கும். இல்லைன்னா எதிராளிகள் தான் உங்களை மேற்கொள்ளுவாங்க. நீங்கள் சாபத்தீடானதை உங்களை விட்டு நீங்கள் அகற்றிவிட்டால் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாத அளவுக்கு ஆண்டவர் நமக்கு பலன் தருவார். விலக்கலைன்னா சத்துருக்களுக்கு முன்பதாக நம்ம நிற்க முடியாது. ஒரு எச்சரிப்பாக கூறுகிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். யோசுவா மட்டும் பரிசுத்தமாக இருப்பதில் பயனல்ல, தன்னுடைய ஜாதிகள், தன்னுடைய மக்கள், தான் வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய ஜனங்கள், இவர்களும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்றுதான் வேதம் வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. நான் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஊழியனாக இருப்பேனே என்றால், நான் மாத்திரமல்ல, என்னை சார்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளும் பொழுது மட்டுமே வெற்றியான வாழ்க்கை நமக்கு கிட்டும் என்று வேதம் சொல்கிறது. நல்ல ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் எங்களை பரிசுத்தமாக காத்துக் கொள்வதற்கு தேவையான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.